ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இது உனக்கானது என்றால் நிச்சயம் உன்னுடைய கண்ணில் படும். அப்படி பட்டால் இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் தங்கமே. உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளையும் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். எனக்கு தெரியாமல் நீ மனதில் எதையுமே யோசிக்க முடியாது. எதிர்காலத்தில் உன்னுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்த உறவுகள் ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையும் அன்பும் உன் கனவுகளில் பிரதிபலிப்பதை நான் உணர்கின்றேன். உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாய்த்தான் இருக்கப் போகின்றது. நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு என்ற யதார்த்தமான உலகியல் நியாயங்களை நீ ஏன் உணர மறுக்கின்றாய்? ஒன்றை பெற சில விஷயங்களையும் சில போராட்டங்களையும் சில கஷ்ட நஷ்டங்களையும் நீ தாண்டித்தான் வர வேண்டும். உன் வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகளை அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் வெற்றி பெறுவாய். காகிதத்தின் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம், அதை மீண்டும் தொடர்ந்து பறக்க விடலாம். தண்ணீரில் விழுந்தால் அதை உலர வைத்து மீண்டும் அதை பயன்படுத்தி விடலாம். இதுவே அந்த காகிதம் நெருப்பில் விழுந்தால் என்ன ஆகும்? அதைத்தான் உனக்கு நான் அறிவுரையாக கூறுகின்றேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கி கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தை அமர்த்திவிடு அந்த எண்ணங்களுக்கு. அதன் பிறகு உன் நிகழ்காலத்தை உணர்ந்து வாழ்வாய். நீ வாழும் காலத்தை உனதாக்கி கொண்டால் எதிர்காலம் உனக்கு பொற்காலமாக மாறும். அதை விட்டு கடந்த காலத்தை பற்றி நினைத்து கண்ணீர் விட்டு கொண்டே இருக்காதே. அது உன்னுடைய நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் சேர்த்தே வீணாக்கிவிடும். எனவே கடந்த கால இழப்புகள் கசப்புகள் அனைத்தையும் மறந்துவிட்டு நிகழ்காலத்தை மட்டும் பார். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். என்னை மனதார நினைத்து என்னை தியானித்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல சிந்தனைகளுக்கு இடம் கொடுத்து உன்னுடைய போராட்டங்களுக்கான முயற்சியை செய்து கொண்டே இரு. நிச்சயம் நீ நினைத்தது நிறைவேறும். நான் உன்னோடு இருப்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.